அண்டமாய் அவனியாகி அறியுணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான செந்திரல் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. ஆதியாம் கையிலை செல்வன் அணி நெற்றிடன்னை காக்க தாதவை கடப்பந்தாரான் தான் இருநுதலை காக்க. சோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியை காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இரு செவிகளையும் செவ்வேள் இயல்புடன் காக்க வாயை முருகவேள் காக்க நாப்பல் முழுதுனல் குமரன் காக்க. துரிசரு கதுப்ப யானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரிதன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுரு தோல்விலாவும் திருமகள் மருகன் காக்க. ஆசிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க என்றன் ஏசிலா முழங்கை தன்னை எழிற் குறிஞ்சிக்கோன் காக்க. உறுதியாய் முன்கை தன்னை உமையிள மதலை காக்க தருகன் ஏறிடவே என் கை தலத்தை மாமுருகன் காக்க. புறங்கையை அயிலோன் காக்க பொறிக்கிற விரல்கள் பத்தும் பிறங்குமால் மருகன் காக்க பின்முதுகை சேய் காக்க. ஊன்னிறை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க வம்பு தோள் நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க. குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க பீஜ ஆணியை கந்தன் காக்க ஆறுமுகன் குதத்தை காக்க. எஞ்சிடாது இடுப்பை வேலு கிரைவனார் காக்க காக்க அஞ்சகனம் ஓர் இரண்டும் அரன்மகன் காக்க காக்க விஞ்சுடு பொருள் காங்கேயன் விளரடி துடையை காக்க செஞ்சரன் நேசகாசான் திமிருமுன் துடையை காக்க. ஏரகத்தேவன் என் தாழ் இரு முழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க. நேருடை பரடு இரண்டும் நிகழ்வரங்கிரியன் காக்க சீரிய குதுக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க. ஐயுருமலையன் பாதத்தமர் பத்து விரலும் காக்க பையுரு பழனிநாத பரநகம் காலை காக்க. மெய்யுடல் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க. ஒலியழ உரத்த சத்தத்தோடு வருபூத பிரேதம் பலி கொள் இராக்கத பேய் பலகணத்தெவையானாலும் கிளிகொலையனை வேல் காக்க. கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாத வேல் காக்க. ஓங்கிய சீற்றமே கொண்டு வணிவில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடிபர சீட்டி ஆதி பாங்குடையாயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கை வேல் காக்க காக்க. அவ்வியம் உளர் உன் முன்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் எனை மல்கட்ட தவ்வியே வருவாராயின் சராசரமெல்லாம் புறக்கும் கவ்வுடை சூரசண்டன் கையையில் காக்க காக்க. கடுவிட பாங்கள் சிங்கம் கரடி நாய் புலிமாயானை கொடிய கோணாய் குரங்கு கோல மார்ஷாலம் சம்பு நடையுடையதனாலேனும் நான் இடர்பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சானவி முளைவேல் காக்க. நகரமே போல் தழியை ஞானவேல் காக்க வன்புள் சிகரித்தேள் நண்டு காலி செய்யன் ஏறு காலப்பள்ளி நகமுடை ஓந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையால் எற்கோர் ஊரிலாத ஐவேல் காக்க. தலத்தில் உய்வன் மீன் ஏறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடும் துயர் தரற்கேயுள்ள துலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாத அவ்வவேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க.
ஞமலியம்பரியன் கைவேல் நவக்கிரக கோள் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூலை ஆக்ரான ரோகம் திமிர்கழல்வாதம் சோகை சிரம் அடிகர்ண ரோகம் எமை அணுகாமலே பன்னிரு புயன் செய்யவேல் காக்க. டமருகத்தனி போல் நைக்கும் தலையிடி கண்டமாலை குமுறு விப்புருதி குன்மம் குடல்வலி ஈழை காசம் நிமிரொணாதிருத்தும் வெட்டை நீர்ப்பிரமேகம் எல்லாம் எமையடையாமலே குன்று எரிந்தவன் கைவேல் காக்க. இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கைகால் முடக்கவே குறைக்கும் குத்தம் மூல வெண்முளை தீமந்தம் தனத்திலே கொல்லும் சன்னி சாலமென்றரையும் இந்த பிணிக்குலம் எனையாளாமல் பெருஞ்சக்தி வடிவேல் காக்க. தவனமாரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம் மெய்சுவரவே செய்யும் மூல சூடிழை புடற்று வெக்கல் அவதிசை பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூலை எவையும் என் இடத்தெய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. நமைப்புற கிரந்தி வீக்கம் நணுகிடு பாண்ட சோபம் அமர்த்திட கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் உருவலிப்போடு எழுப்புடை பகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடென்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனி யமபடர் வரிம் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. மண்ணினும் மரத்தின் மீதும் மலையினும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் விலத்தினுள்ளும் வேறெந்த இடத்தும் என்னை நன்னி வந்தருளார் சஷ்டிநாதன் வேல் காக்க காக்க. எகரமே போல் சூலேந்து நரும்புயன் வேல் முன் காக்க அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க சகரமோடாரும் ஆனோன் தன் கைவேல் நடுவில் காக்க சிகரமின் தேவமோலி திகழ் ஐவேல் கீழ்மேல் காக்க. ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சயவேல் கிழக்கில் திறமுடன் காக்க அங்கி விஞ்சிடி திசையின் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகழுடை கரமேல் காக்க. லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று சகரமர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழனை நிருதிக்கில் நிலைபெற காக்க மேற்கில் இகலையில் காக்க வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க. வடதிசை தன்னில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க விடையுடை ஈசன் திக்கில் வேதபோதகன் வேல் காக்க நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில்கையில் நிமிர்கையில் கீழ்கிடக்கையில் தூங்கும் ஞான்றும் கிரிதுளை துளவேல் காக்க. இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊன் உன் போதும் மால் விளையாட்டின் போதும் பழம் சுரம் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க. இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் ஆறுமுக சிவன் தான் வந்தனை காக்க காக்க. ஒலியெழு காலை முன்கல் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க. இரகுடை கோழித்தோகை கிரைமுன் இராவில் காக்க திரளுடை சூர்பகைத்தே திகழ் பின் இராவில் காக்க நரவு சேர் தாழ் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க மறைதொழு குழகன் எம் கோன் மாறாது காக்க காக்க. இனமெனத் தொண்டரோடும் எனக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டன் தன்னில் சரவண பவனார் காக்க நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்னதாசன் கடவுள் தான் காக்க வந்தேன்.